எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய தினத்திலும் ஒரு முக்கியமான ஓய்வூதிய தகவலை உங்களுடன் பகிர இருக்கிறோம். அதாவது இலங்கை ஓய்வூதிய திணைக்களமானது இலங்கையில் உள்ள சகல ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் ஒரு முக்கியமான அறிவித்தலை வழங்கியிருக்கிறது. ஓய்வூதிய ஆணையாளர் இந்த அறிவித்தலை வழங்கியிருக்கிறார். எங்களுடைய யூடியூப் சேனலானது இலங்கையில் இருக்கின்ற சகல ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் முக்கியத்துவம் மிக்க சகல தகவல்களையும் உடனுக்குடன் வழங்கி வருகின்ற ஒரு முக்கியமான ஒரு சேனலாக இருந்து வருகிறது. இதில் எங்களுடைய சேனலில் பல ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் இணைந்து பயன்பெற்று வருகிறார்கள். அதாவது இந்த கடிதத்தை உங்களுக்கு தற்போது பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதாவது ஓய்வூதிய ஆணையாளருடைய கையொப்பத்துடன் இந்த அறிவித்தல் வெளியாகி இருக்கிறது. විශ්‍රාමික ජීවිත සහතිකය 2025 என்று சொல்லி தலைப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது இதன் முக்கியமான அம்சங்களை நான் வாசிக்கின்றேன். විශ්‍රාම වැටුප් සඳහා රජය විසින් දරන වියදම් රාජ්‍ය ආදායමෙන් 10%ක් පමණ වේ. එබැවින් විශ්‍රාම වැටුප් හිමි ගැන්වීමේදී එය හිමි ගැන්විය යුතු නිවැරදි විශ්‍රාමිකයා වෙතම හිමි ගැන්වීමෙන් විශ්‍රාම වැටුප අන්සතු නොවීමත් විශ්‍රාම වැටුප් ගෙවීමේදී සිදුවන වැරදි හා වංචා වැළැක්වීමට පියවර ගැනීමත් විශ්‍රාම වැටුප් දෙපාර්තමේන්තුවේ සහ ප්‍රාදේශීය ලේකම් කාර්යාලය විශ්‍රාම වැටුප් විෂය භාර නිලධාරීන්ගේ හා විශ්‍රාමිකයන්ගේ වගකීමකි என்று முதல் பந்தியில ஒரு முக்கியமான விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அரசாங்கத்தினுடைய முழு வருமானத்தில் 10% இந்த ஓய்வூதிய நலன் பெறுவோருக்காக செலவிடப்படுவதாகவும், இவ்வாறு செலவிடப்படுகின்ற இந்த தொகையானது உரிய ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கு போய் சேர வேண்டியதை அவர்கள் உறுதிப்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருப்பதாகவும், இதில் பல்வேறு மோசடி சம்பவங்கள் இடம்பெற்று வருவதாகவும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ඒ අනුව විශ්‍රාම වැටුප් නියමිත විශ්‍රාමිකයා වෙතම හිමි ගැන්වීම වන බව තහවුරු කර ගැනීම සඳහා විශ්‍රාමිකයින් වෙතින් වාර්ෂිකව ජීවිත සහතිකය ලබා ගැනීම සිදු කර. அதாவது இந்த நோக்கத்துக்காக ஒவ்வொரு வருடமும் வருடாந்தம் ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் வந்து உயிர் வாழ்தல் சான்றிதழ் ஒன்றை ஓய்வூதிய திணைக்களத்துக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்று அவர்கள் கூறியிருக்கிறார்கள். 2024 12 19 දිනේදී විශ්‍රාම වැටුප් උපදෙස් ලිපි 10 2024 මගින් 2025 වර්ෂය සඳහා විශ්‍රාමිකයින් විසින් ජීවිත සහතිකය යාවත්කාලීන කළ යුතු ආකාරය පිළිබඳව උපදෙස් ලබා දී සිදු කර ඇත. ඒ අනුව ඇඟිලි සලකුණ මගින් හා ග්‍රාම නිලධාරීන් විසින් සකස් කරන ආකෘති පත්‍රය අනුව ජීවිත සහතිකය ලබාගෙන ඊට අදාළ දත්ත පද්ධතිය යාවත්කාලීන කිරීම සඳහා 2025 3/31 දින දක්වා අවසරය ලබා දී ඇත என்று சொல்லியிருக்கிறாங்க. அது சம்பந்தமான அறிவுறுத்தல்கள் ஏற்கனவே உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் கிராம அலுவலர் ஊடாக நீங்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற இந்த சான்றிதழை உங்களுடைய பெருவிரல் அடையாளத்துடன் இந்த சான்றிதழை பெற்று நீங்கள் அதனை அப்டேட் செய்திருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். එසේ අවසරය ලබා දී ඇති කාල සීමාව තුළ ජීවිත සහතිකය යාවත්කාලීන කර නොමැති විශ්‍රාමිකයන් විශ්‍රාම වැටුප් ඉහත උපදෙස් ලිපියේ සඳහන් කර ඇති විධිවිධාන අනුව අත්විටුවීම සිදු කළ යුතු වේ. இதன் அடிப்படையில் இதை நீங்கள் சரியாக அப்டேட் செய்யாட்டி உங்களுடைய ஓய்வூதிய நலன்கள் வந்து இடைநிறுத்தப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனாலும் கூட ஏப்ரல் மாதத்தில், இந்த வருட ஏப்ரல் மாதத்தில் வந்து தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு இந்த சலுகை, அதாவது இதன் போது சகலருக்கும் அதாவது உயிர் வாழுதல் சான்றிதழ் சமர்ப்பிக்காத ஆட்களுக்கும் அவர்கள் வந்து ஓய்வூதிய நலன்களை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். එසේ වුවද මේ වන විට මියගිය අතුරුදන් හෝ වෙනත් හේතුන් මත ජීවිත සහතිකය යාවත්කාලීන නොකළ විශ්‍රාමිකයන් සංඛ්‍යාව 8433ක් බව වාර්තා වී ඇත. அதாவது இதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது 8433 பேர் வந்து இதுவரைக்கும் இந்த உயிர் வாழ்தல் சான்றிதழை சமர்ப்பிக்க தவறி இருப்பதாக கூறியிருக்கிறது. රට තුළ ආර්ථික අර්බුදයක් පැවතීදී දුෂ්කරතාවය මත විශ්‍රාම වැටුප් ගෙවීම සඳහා අරමුදල් සපයන මෙවැනි අවස්ථාවක රජයේ මුදල් අන්සතු වීම මගින් රාජ්‍ය මූල්‍ය කළමනාකරණයට වන හානිය වැළැක්වීම සඳහා 2025 6/30 දිනට ජීවිත සහතිකය යාවත්කාලීන කර නොමැති විශ්‍රාමිකයන් වෙත විශ්‍රාම වැටුප ගෙවීම 2025 ජූලි මාසයේදී අත්විටුවීමට සිදු වෙනවා என்று சொல்லியிருக்கிறாங்க. எனவே ஜூலை மாதம் 30ஆம் தேதிக்கு முன்பதாக இந்த சான்றிதழை சமர்ப்பிக்காதவர்களுக்கு வந்து ஜூலை மாதத்திலிருந்து ஓய்வூதிய நலன்களை இடைநிறுத்தப் போவதாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். எனவே ஓய்வூதிய நலன் பெறுபவர்களே, 433 பேர் இருக்கிறார்கள். இவர்களுக்கு இந்த தகவலை உடனே ஷேர் செய்து அவர்கள் உயிர் வாழ்வு சான்றிதழை சமர்ப்பிக்கின்ற போது அவர்களுக்கு இந்த நலன்களை தொடர்ச்சியாக பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அத்தோடு சுற்றறிக்கையின் அடிப்படையில் வழங்க இருக்கின்ற பல்வேறு நலன்களும் அவர்களுக்கு கிடைக்காமல் போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. எனவே முடிந்தவரை இந்த தகவலை பகிர்ந்து அனைவரும் தங்களுக்குரிய அந்த தகவல்களை அப்டேட் செய்து நலன்களை பெற்றுக்கொள்ளுமாறு அறியத் தருகின்றேன். மேலும் இதே போன்ற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.